ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் வல்லமையும் என்ற இந்த சபையில் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற இஹ்லாசான நோக்கத்தில் நாம் அல்லாஹ்வுடைய மாளிகையில் இருக்கின்றோம். என்ன நோக்கத்திற்காக நாம் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோமோ அந்த நோக்கம் முழுமையாக நமக்கு கிடைத்து
நல்லாசியும் கருணையும்
நமது வாழ்வில் நன்மைகளாக அமைய வேண்டும் என்று ஆரம்பமாக அல்லாஹுவை பிரார்த்தனை செய்து கொண்டோம். இந்த அல்லாஹ் விரும்புகின்ற முறைகளில் இஸ்லாமியம் பயன்படுத்தப்பட வேண்டும். அதற்காக நாம் என்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற புரிதல் இருக்கின்ற போது நமது குடும்பங்கள் அல்லாஹ்வினுடைய ஆசீர்வாதம் கிடைத்த குடும்பங்களாக மாறுகின்ற சந்தர்ப்பங்களை பெற்றுக்கொள்ளும். அந்த வகையில்தான் அல்லாஹ் அல் குர்ஆனில் ஏராளமான இடங்களில் குடும்பத்தினுடைய நிலைமைகளை பற்றி பேசியிருக்கின்றான். நபிமார்களின் வரலாறுகள் அதிலே முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றன. பொதுவாக சமுதாயத்தில் குடும்பம் என்ற இந்த சமூக நிறுவனம் திருமணம் என்ற உறவின் மூலமாக உருவாகிறது.
இந்த திருமண முனைகின்ற நேரத்தில் தன் மகளை திருமணம் முடிக்க வருகின்ற மருமகன் காசு பணத்தோடு இருக்கின்றானா இல்லையா என்பதுதான் சமுதாயத்தில் முன்னுரிமைப்படுத்தப்படுகிறது. தண்ட புள்ள ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவனுக்கு நாங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்தா புள்ள சந்தோஷமாக இருக்கும் என்று பார்க்கிறார்களே தவிர, பெரும்பாலான பெற்றோர்கள் அந்த மணமகனாகவே இருக்கிறது. இதனால் தான் நிறைய ஃபசாதுகள் குடும்ப அமைப்பில் உருவாகிறது. எனவே இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது என்றால், திருமணம் என்ற துவக்கத்திலேயே அந்த கணவன் மனைவியாக வாழ இருப்பவர்கள் மணமகன் ஒழுக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு மருமகன் மார்க்க ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் தன்னுடைய மனைவியின் தாய் தனக்குரிய தாயை போன்று, அதே போன்று மருமகள் தன்னுடைய கணவனின் தாயை தன்னுடைய சொந்த தாய் போன்று மதித்து உறவாடுகின்ற நிலை உருவாகும். இந்த ஈமானிய நிலை ஒழுக்க மாண்புகள் யாரிடத்திலே இல்லையோ அந்த குடும்பங்களில் பிரச்சனைகள் உருவாகும். இதைத்தான் மார்க்கம் கடுமையாக நமக்கு எப்பொழுதும் பயந்து வாழுகின்ற குடும்பமாக நிச்சயம் அது மாறிவிடும் என்பது யதார்த்தமான உண்மையாகும். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்ற போது, ஹுன்ன லிபாசுல் லகும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன, கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவன் குறைகள் இருக்கின்ற போது ஆடை அவற்றை மறைத்து விடுகிறது. கணவனிலே ஏதாவது குறைகள் இருந்தால் மனைவி என்ன செய்யக்கூடாது? பார்லமன்றத்திலே பேசுவதை போன்று தான் சந்திப்பவர்களை எல்லாம் தன்னுடைய கணவனுடைய குறைகளை பேசி திரியக்கூடியவளாக இருந்துவிடக்கூடாது. கணவர் தன்னுடைய குடும்ப உறவுகளிடத்திலே ஏதாவது ஒரு ஃபேமிலி கெதரிங் செல்லுகின்ற போது பெரும்பாலான கணவர்கள் எல்லாரிடத்திலையும் வைத்துக் கொண்டு தன்னுடைய மனைவியுடைய குறைகளை சொல்லுவர். ஒழுங்கா சமைக்க தெரியாது, ஒழுங்கா வீட்டை துப்புரவாக வைத்துக் கொள்ள தெரியாது, இப்படி நிறைய குறைகளை அவ்வாறு சொல்லிவிடுவார்கள். இப்ப இந்த இடத்தில் மன முறிவு ஏற்படுகிறது. இது திருமண முறிவுக்கு அத்திவாரமாக அமைந்து விடுகிறது.
இப்ப நம்மளை பத்தி ஒரு குறை சொல்றாரா இல்லையா, எனவே இவரை பற்றிய குறைகளை நானும் சொல்லிவிடலாம் என்ற ஈகோ அங்கே உருவாகிறது. இதன் விளைவு அவர்களுக்கிடையிலே ஒரு நல்ல உறவு இல்லாமல் போகின்ற ஒரு கட்டம் உருவாகிறது. எனவேதான் மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு கணவனுடைய குறைகளை மனைவி மறைக்க வேண்டும், மனைவியின் குறைகளை கணவன் மறைக்க வேண்டும். இரண்டு பேரும் ஒரு நல்ல நிலையோடு தங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு வயசு இப்படி சின்ன சின்ன வயதுகளில் விவாகரத்துக்காக வேண்டி வருவாங்க. கவுன்சிலிங்க என்ன செய்வாங்க, அனுப்பி வைப்பாங்க. அவன்கிட்ட கேட்ட உடனே பெரும்பாலும் இவங்களிடத்தில் இந்த போனில அவங்களுக்கு இருக்கின்ற முறையற்ற தொடர்பாடல்கள், நான் என்னுடைய மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆடவரோடு பேசிய வார்த்தைகள் ரெக்கார்டிங்காக இருக்கிறது, அவரோட போனில் மெசேஜ்கள் இருக்கிறது, போட்டோக்கள் பரிமாறப்பட்டு எனக்கு விவாகரத்து தர வேண்டும் என்று கணவன் பேசுகிறான். ஏம்மா நீ இப்படி நடந்து கொண்டாய் என்று விசாரிச்சா அது சும்மா ஃபன்னுக்கு செஞ்ச சார். சுபஹானல்லாஹ், இவ்வளவு லேசான பதில். காசிக்காக வேண்டி தங்களுடைய உடம்புகளை காட்டுகின்ற நிலைமை இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக பகிரப்படுகிறது. அப்ப நல்லொழுக்கமுள்ள ஒரு குடும்பத்தை சிதைக்கின்ற பெரிய ஒரு இடத்துல இன்றைக்கு போன், சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு வந்துச்சு. எனவேதான் மிகவும் கவனமாக நாம் இருந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கொள்ள வலா தஹ்லஅன மினல் கவுல், ரசூல் என்ற நிலைமைகள் ஏற்பட்டு விடக்கூடாது. ஒரு கணவன் தண்ட மனைவியின் அழகை அவன் பார்த்து ரசிக்க வேண்டுமே தவிர அந்நிய ஆண்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்க கூடாது. அது பெற்றோருக்கு உரிய ஒரு கடமை. தண்ட வயசு வந்த பிள்ளைக்கு ஒரு ஸ்டைல் என்ற வகையில் வாங்கி கொடுப்பார்கள். பல நூறு கண்கள் அந்த அவங்களுடைய கலாச்சாரத்தின் தாக்கங்கள் எங்கள ஒரு போதும் தாக்கம் செலுத்தி விடக்கூடாது. இன்றைக்கு உண்மையை சொல்ல போனா எங்களை இயக்குற யார்? அந்நியவர்கள். நாம என்ன ஆட அணியன் என்பதை அவன் தான் தீர்மானிக்கிறான். இன்றைக்கு பாருங்க, இப்ப ரவுசர் எல்லாம் பிச்சைக்காரன் ரவுசர் மாதிரி வந்திருக்கு. எல்லாத்துலயும் என்ன பிஞ்ச ரவுசரை 3000, 4000, 10,000, 20,000 கொடுத்துறாங்க. பிச்சைக்காரன் ரவுசரை போட்டு வரக்கூடிய நேரம் வந்துச்சு. இப்ப இந்த அவளுடைய பேச்சு அவளுக்கு கண்ணியம். இந்த கண்ணியத்தை நாம் உணராவிட்டால் வேறு யார் நமக்கு உணர்த்துவது?
எனவே இந்த விடயத்தில் பெண்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அந்நிய கலாச்சாரத்தின் தாக்கங்களில் நாங்கள் அள்ளுண்டு செல்லுகின்ற ஈமான் அற்ற பதறுகளாக இருக்கக்கூடிய நிலையிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் இது தொடர்பாக நிறைய எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இது போன்ற பெண்கள் மிக அந்நிய கலாச்சார தாக்கங்களினால் அதற்கு அடிமைப்பட்டு தமது உடைகள். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பெண் ஐவேளை தொழுகிறாள், ரமலானுடைய நோன்பை நோற்று வருகிறாள், தன்னுடைய ஒழுக்கத்தை பேணி கற்பொழுக்கத்தை பேணி நடக்கிறாள், தன்னுடைய கணவன் நல்ல விஷயத்தை சொல்லுகின்ற போது பணிக்கின்ற போது அதற்கு கட்டுப்பட்டு வாழுகிறாள். இப்படி வாழக்கூடிய பெண்ணுக்கு நாளை மறுமையில தடை செய்வது அவருடைய மௌத்தாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பத்தின் நிர்வாகம் எந்த அடிப்படையில் மிக அழகாக. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நமது வீடு எப்பொழுதும் இறைவனுடைய பரக்கத்து நிறைந்ததாக இருக்கணும். அதை ஒரு பெண் நல்லா கிரியேட் பண்ணணும். தந்த வீட்டில கணவன் தொழ வேண்டும். தொழாத கணவனோடு வாழ்வது என்பது மார்க்க அடிப்படையில் சிந்திக்க வேண்டிய விஷயம். ரெண்டு பேரும் தொழணும். இதே போன்று எழும்பி தொழுகிறாள். தன் கணவனை விழிப்பாட்டி அவர் மறுத்தால் தண்ணீர் தெளித்து அவரை தொழ வைக்கிறாள். அந்த மனைவிக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. ரசூலுல்லாஹ் ஒரு பெண்ணுக்கு அருள் செய்வானாக என்ன அர்த்தம்? அல்லாஹ் அருள் செய்து விட்டான், அந்த பெண் சொர்க்கவாதி. இப்ப நமது வீடுகள்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் தஹஜ்ஜத் தொழுகிறாங்களா இல்லையா? நமக்குள்ள நாம் ஒரு கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைத்திருக்குமா இல்லையா, அல்லது கிடைத்திருக்கின்றதா இல்லையா? நமக்குள் நாம் கேள்வி கேட்டு பார்க்க கொள்ள இந்த மாற்றங்கள் உருவாக வேண்டும். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்ல கொள்ள வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, அந்த குடும்பத்துக்கு தொழுகையை ஏவு என்று சொல்றான் அல்லாஹ். கட்டாயம் ஒரு கணவன் மனைவி இந்த அடிப்படையில் தமது வீட்டினுடைய நிர்வாகத்தை கொண்டு செல்லுகின்ற மனைவிக்கிடையில அன்பை உருவாக்குகின்ற மிக முக்கியமான இடங்கள்.
இன்றைய நிலை அவர் என்ன சாப்பிட்றாரு அது தெரியாது, இவை என்ன சாப்பிட்றாரு இவருக்கும் தெரியாது. இப்படியான ஒரு கலாச்சாரம் சமுதாயத்திலே உருவாகி விட்டது. எனவே அவங்களுக்கு இடையில அன்பு அந்யோன்யம் சொல்லல. உங்களோட கணவன் உங்களுக்கு சொல்லியிருப்பார் அந்த வார்த்தையை. இப்போ கேட்டோன்னு உங்களுக்கு சந்தோஷம் பெருமா இல்லையா? செல்லு படுறல செல்லும். முதுமையடைந்த காலத்தில் கூட ஒரு கணவன் மனைவியுடைய உறவு என்பது மிக புனிதமாக இருக்க வேண்டும். இந்த நேசம் உருவாக வேண்டும். இந்த நேசம் உருவானாத்தான் அது ஒரு சிறந்த குடும்ப அமைப்பாக இருக்கும். பெரும்பாலும் ஒரு பெண் ஒரு மனைவிக்கு அந்த வார்த்தையை கேட்கறது கடும் விருப்பம். கணவன் மாதிரி சொல்றோம் அவ்வளவு பஞ்சம். ஆனா சில நேரம் வேறாக்களை சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஒரு உண்மையான இஸ்லாமிய குடும்ப நிர்வாகத்தினுடைய பார்த்து கொண்டால் அதுக்கு எனக்கு தெரியாது, அதுக்கு எனக்கு வசதி இல்லை என்று அதை தட்டி கழிக்கின்ற சந்தர்ப்பங்களும் உள்ளன. யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல கணவன் மனைவி அவங்களுக்கு இடையில் இது போன்ற விஷயங்களில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் அதிகமாக நமக்கு வலியுறுத்துகிறது. இது போலதான் ஒரு மனைவி, நீங்க பெண்கள் என்ற வகையில மனைவி என்கிற அந்த தானத்தை கொண்டிருக்கங்கிற வகையில எப்பொழுதும் ஒரு கணவனுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்களை செய்வதற்கு நீங்க முற்படணும். ஒரு 60 வயசை தாண்டிய ஒரு கணவனுடைய ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார் விளக்கம் என்ன செய்வார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாகிற கட்டம், ரசூலுல்லாஹ்வுடைய மச்சினன் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஸ்வாக்கு நேராங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா மடியில இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மிஸ்வாக்கை பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வோட அந்த பார்வை அது எனக்கு வேணும் என்பதை உணர்த்துவதாக தலையாட்டுறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, இந்த மிஸ்வாக்கு வேண்டி கொடுக்குறாங்க. மிஸ்வாக்கு செஞ்ச நிலையில அல்லாஹ்வுடைய பேர் மௌத்தாகிறார்கள். இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பார்வைக்கும் ஒவ்வொரு அங்க எந்த அந்நிய ஆடவரோடும் மார்க்கம் அதை ஹராம் என்று சொல்லுகிறார். பேசிக்கொண்டிருப்பது முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும். கணவனுக்கு என்ன பிடிக்க மாட்டா, கணவன்ட உம்மா தந்த மாமியாரை என்ன செய்யக்கூடாது, குறை அவளை ஏசுற, அவங்களோட குறைகளை சொல்ற. அதே போன்று கணவன் மாற.
பிடிக்கிறல்ல. சில நேரம் அவர்களால் நமக்கு சில இடையூறுகள் வந்தாலும் அவற்றை ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் அணுகி விஷயங்கள். இதா நலர இலைஹா அல்லதி தசுர்ருஹு இதா நலர இலைஹா. கணவன் அந்த மனைவியை பார்த்த உடனே மனசு நிறைய அவனுக்கு சந்தோஷம் பெறணும். மனைவிய முகத்தை பார்த்தா அவன் வாழ்க்கையில அவன் சந்தித்த அத்துணை சோதனை துக்கம் எல்லாம் மறந்து அந்த மனைவிய முகத்தை பார்த்த உடனே சந்தோஷம் பெறணும். இன்றைக்கு அந்த நிலைமை இருக்குதா? பார்த்த உடனே தான் என்ன செய்யுது, பிரச்சனை கூடுது. வதுதீஉஹு இதா அமர், அவன் நல்ல விஷயத்தை இப்படி செய்யுமா என்று ஏவினால் அதுக்கு என்ன செய்யணும், அந்த மனைவி கட்டுப்பட்டு அந்த விஷயத்தை செய்யணும். நல்லவர்னா மாடி விட நான் சொல்லல, நல்லவர்னா நல்ல சிறந்த குர்ஆன் ஓதக்கூடிய, நல்ல இஸ்லாமிய விழுமியங்களை நிலைநாட்டக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு வீடாக அந்த வீடு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதே போன்று நல்ல வாகனம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். விடயம் ஒரு ஆணு கிடைச்சண்டா அது மிகப்பெரிய சந்தோஷமாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது போன்ற அம்சங்களில் என்ன செய்ய வேண்டும், ஒரு கணவன் மனைவியினுடைய நிர்வாக அமைப்பு அந்த வீட்டில் அமைகின்ற போது அது ஒரு சிறந்த வீடாக என்ன செய்யும், அமையும். சாலியான புள்ளதான்னு கேட்கிறார். கற்ப காலத்துல அதை கேட்கணும். கற்ப காலங்கள்ல யா அல்லாஹ், நான் உண்டாகி இருக்கின்ற இந்த குழந்தை எனக்கு கண்குளிர்ச்சியாக அமையணும், எனக்கு தலையிடியாக அமைந்து விடக் கூடாது. பிறக்கின்ற குழந்தை எப்படி குழந்தையா பிறக்கும்? சாலியான பிள்ளையா தான் பிறக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் அவங்கள கருவில சுமக்க கொள்ள அவங்கள அல்லாஹ்வுக்கு நேர்ந்து வச்சாங்க. குர்ஆன் சொல்லுகிறார், ஆம்பளை புள்ளன்னு நினைச்சு நேர்ந்து வச்சாங்க பைத்துல் முகத்தஸ் பராமரிப்பதற்காக. ஆனா பொம்பளை புள்ளாம் பிறந்துச்சு, மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. காலத் ரப்பி இன்னி வதஅதுஹா உன்சா, யா அல்லாஹ் நான் பொம்பளை பிள்ளையை பெற்றிருக்கிறேன் அப்படி சொல்லிக்கு வேற கொள்ள, வ இன்னி உஈதுஹா வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். புள்ள பிறந்த கையோட மரி போகல, பாடத்துக்கு போகல, அடி உழும். வேற என்னத்துக்கு அடிக்கிற? ஒழுங்கா சாப்பிடாட்டியும் என்ன செய்யப்படும், சில நேரம் அடி உழும். எந்த குடும்பத்திலாவது புள்ள பள்ளிவாசலுக்கு போகலன்னு அடி கொடுத்திக்கமா? மருந்துக்கும் இல்லை.
7 வயசானா பிள்ளைக்கு தொழுவ சொல்லி கொடுங்க. 10 வயசானா என்ன செய்யுங்க, தொலை போவாடி 2 அடியை போடுங்கன்னு மார்க்கம் சொல்லுது. எந்த வீட்டுல தொலை போகல புள்ளன்னு நாம அடிச்சு பிள்ளைய அவங்க நல்ல கல்வியை மக்களுக்கு சொல்லி கொடுத்திருந்தா அதை பின்பற்றும் காலமெல்லாம் என்ன செய்யும், அந்த நன்மை அவங்களுக்கு போய் சேரும். இப்ப நீங்க ஒரு ஆளுக்கு என்ன செய்றீங்க, உங்களோட பக்கத்து வீட்டான் தொழல்ல, நீங்க தொழுகையை சொல்லி கொடுக்கங்க, முக்கியமான கடமை வாழ்க்கை நிலைநாட்டுங்க, விட்டுறாதீங்கன்னு சொல்லி கொடுக்கங்க. இப்ப அவங்க தொழ ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்க மௌத்து வரைக்கும் தொழுதா, மௌத்தாகின்ற வரைக்கும் அந்த தொழுகை நிலைநாட்டினா அந்த நன்மைகள் அவர்களுக்கு கிடைப்பது போன்று உங்களுக்கும் குறையாம கிடைக்கும். ஆனா அந்த கல்வியை கற்றுக் கொடுத்த நீங்க அதே போன்று மற்ற விஷயம் என்ன, அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்யாம சொத்து நிறைய சேர்த்து நம்மளோட புள்ள என்ன செய்யணும், நல்லா இருக்கணும்னு என்ன செய்யறோம் நினைக்கமா இல்லையா? ஆனா அந்த பிள்ளை நீங்க சாலிகான அடிப்படையில வளர்த்து கொண்டு போனா மாத்திரம்தான் உங்களை நினைச்சு உங்களுக்கு துவா செய்யும். இல்லாட்டி அவன் நீங்க எந்த சொத்தை கொடுத்து போட்டு போனீங்களோ அந்த சொத்துல அவன் பிஸியா இருப்பான், உங்களை நினைக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. நாம பெத்த புள்ள நம்மட மௌத்து போகாமல் தடுக்கின்ற தடைகளாக அந்த புள்ள வந்து நிற்கும். பொம்பளை பிள்ளை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாருக்கு பொம்பளை பிள்ளைகள் இருந்து அவங்க அந்த பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்து அவங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் முடிச்சு கொடுத்தா அவங்க நரகம் செல்லாமல், அந்த பேரண்ட்ஸ் நரகம் செல்லாம பாதுகாக்கின்ற
அந்த பிள்ளைகள் வந்து நிற்கும். இது எவ்வளவு கண்குளிர்ச்சியான ஒரு அம்சம் இது. யோசிச்சு பாருங்க. கஷ்டம். இதைத்தான் மார்க்கம் என்ன செய்யுது எதிர்பார்க்கிறது. நாம நம்மளோட பிள்ளையை பெற்று வளர்த்ததற்கான பெரிய பயன்பாடு இது. அதே போன்றுதான் எப்பொழுது இருக்கும், என்னை யாராவது கிண்டல் கேலி செஞ்சா இந்த தாய் தந்தை என்ன செய்வாங்க, அதை கேட்பாங்க, அதுக்கு நான் ஒரு போதும் இடம் கொடுக்க மாட்டேன் என்கிற நம்பிக்கையை பிள்ளை கூட்டி வளர்க்கணும். என்ன பிரச்சனைனாலும் உங்களோட அந்த புள்ள வந்து அதை சே பண்ணணும். உம்மா எனக்கு இப்படி ஒன்று நடந்துச்சு. சில நேரம் நாங்கள் கடுகடுப்பாக இருந்தால் அகோரமாக பிள்ளைகளோட நடந்து கொண்டா புள்ள என்ன செய்ய மாட்டா. எந்த ஒரு வயசுக்கு வந்த புள்ள என்ன செய்யலாம், தனவுவான், வித்தியாசமான முறையில் நடந்து கொள்ள முற்படுவாங்க. உம்மாட்ட போச்சுன்னா உம்மா ஏசுவா, வாப்பா அடிப்பா, இனிவன்கிட்ட செல்ல முடியாத புள்ள என்ன செய்யும், அப்படியே மறைச்சு மறைச்சு வந்து கடைசியாக வெறுத்த அந்த புள்ள அவனை விரும்ப ஆரம்பிக்கும். கடைசியாக கூட்டிட்டு ஓடி.
அப்ப குர்ஆன் நபிமார்களை பத்தி சொல்லக்கொள்ள லுக்குமான் என்ற ஒரு அறிஞர் தன் மகன் அவரை கூப்பிடக்குள்ள, யா புனை, ஏன் இந்த அருமை மகனே, இந்த தங்க குட்டியை நாம சொல்லுவோம். அது மாதிரி தான் நபிமார்கள் பிள்ளைகளை கூப்பிட்டுருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்க கொள்ள யா நாங்க அவங்களை வளர்க்கக்குள்ள கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். வெளிநாடுகள்ல சைனா போன்ற நாடுகளை நீங்க பாருங்க, ஸ்கூல்ல பிள்ளைகள் போய் என்ன செய்யக்கொள்ள படிக்கக்குள்ள அந்த பயங்கரமான உயரத்துல கடும் கஷ்டமான உயிரை பணயம் வச்சு செய்யக்கூடிய வேலைகளை டிவியில இதை பாருங்க, படிக்காதால இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களோட தாயும் என்ன செய்யறாங்க, தகப்பன்மார் வேலை செய்யறாங்க. அந்த பிள்ளைகளை பார்த்து என்ன செய்யுது, அழுது. நாம இந்த நிலைமைக்கு வந்துடப்படாது. வயசு போன காலத்துல நல்ல அவங்களுக்கு அந்த கரையை திங்கல் தானே ரெண்டு சரி உசுப்பேத்துடுறேன். சில தாய்மார் அங்க போய் 2 நாளுக்கு மேல நிக்கப்பட ஓடி வந்துடணும் என்று சொல்லி கொடுக்குறேன். இப்படியான நடைமுறைகளால பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறதுல தாய்மாருக்கு என்ன பெரிய பங்கு. இது நான் சும்மா சொல்லல, எத்தனையோ கவுன்சிலிங் வந்த கேஸுகளை ஸ்டடி பண்ணி கொடுத்து நான் நேரடியாக சந்திச்ச விஷயங்களை சொல்றேன். ஒரு பெண் ஒரு பிள்ளையினுடைய விவாகரத்துல தாய்க்கு தந்தைக்கு பெரிய பங்கு வந்து சொல்லுவாங்க, நீ இப்ப இந்த உள்ள ராக தடிக்கன். அந்த பிள்ளை தனிமையிலே கூப்பிட்டு கேட்டா, இல்ல நான் சேர்ந்து வாழத்தான் விருப்பம், உம்மா உருவா இல்ல, நீ அதை என்ன செய்யணும் வேணாம்னு சொல்லி, இல்லாட்டி நான் ஊடுவாழ வெளியே தர மாட்டேன். இப்படி சொல்லக்கூடிய தாய்மார்கள் பாருங்க, இந்த பிள்ளை அந்த கணவனோட சேர்ந்து வாழணும் என்று விரும்புது, தாய் தந்தையருக்கு விருப்பம் இல்லை, பிரிக்கணும்னு துடி அவங்க துடிக்காங்க. பிறகு அந்த பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் முடிச்சுட்டு அந்த அவனோட வாழ பிள்ளைக்கு விருப்பம் இல்லை, மீண்டும் அது விவாகரத்தாகுது. அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை சீரழிப்பதில் தாய்மாருக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அப்ப இந்த விஷயத்தை உச்சம் கவனமாக நாம் என்ன செய்ய வேண்டும், பிள்ளைகள் விஷயத்துல கையாள வேண்டும். பிள்ளைகளுக்கு தாய்தனுடைய கஷ்டத்தை சொல்லிக் கொடுக்கணும். மகள் போற இடத்த கஷ்டம் பெறும், இப்படி எல்லாம் பெறும், நாம போட்டு பொறுத்தனை செய்ய வேண்டும், இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும். வாழ்க்கைண்டா இதுதான்ங்கிற உண்மையான யதார்த்தத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி சொல்லிக் கொடுத்த ஒரு குடும்பம் எப்பொழுதும், ஒரு கணவன் தன் மனைவியுடைய விஷயத்தில் பொறுப்பாளர், ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்துல பொறுப்பாளர்கள். இந்த பொறுப்பு, இந்த அமானிதம் சரியாக முறையாக பேணப்படுகின்ற போது மாத்திரம்தான் இந்த குடும்பத்தில் இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதிகமாக நமது வீடுகளில் குர்ஆன் ஓதுங்க, அல்லாஹ்வோட அருள் நேரடியாக அதன் மூலமாக இறங்கும். அல்லாஹ்வோட அருள் இறங்குகிற இடத்துல சண்டை வராது. சில நேரம் ஒரு கணவன் நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லுகின்ற போது அதுக்கு என்ன செய்யுங்க, இசைந்து வாழ பழகிக் கொள்ளுங்க. அபூ தல்ஹா, அபூ தல்ஹா என்ற ஒரு நபித்தோழர் அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனம் இறக்கிறான், மை யுக்ரிதுல்லாஹ ஹஸன ஃபயுதாயிஃபஹு. அதாவது யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கிறார், எடுத்தாங்க, நான் இந்த வேலியை கட்ட போறேன்னு அந்த சஹாபி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் நாங்க அவர்கிட்ட போய் நீ இந்த மரத்தை கூட அல்லாஹ் சொர்க்கத்துல உனக்கு ஒரு மரத்தை தருவான்னு சொல்றாங்க. சொர்க்கத்துல உனக்கு மரம் வேண்டாம் என்ன அர்த்தம்? உனக்கு சொர்க்கம்னு சொல்றாங்க. அவரை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, அதான் அவரோட உரிமை தானே. இது அபூதஹதா நபித்தோருக்கு கிடைக்கும். உடனே என்ன சொல்றா தெரியுமா? அந்த நபர்கிட்ட போய், எனக்கு மதீனாவுல 600 பேரீச்ச மரங்கள் இருக்கின்ற ஒரு தோட்டம் இருக்கு, அந்த தோட்டத்தை தாரம் இந்த மரத்தை நீ தெரிவியான்னு கேட்கிறான். ஆனா பதினெட்டு சொல்லுவாங்க, 600 இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்கு காக வேண்டி கொடுத்து விட்டேன் என்று சொல்றான். உடனடியாக நீங்க வெளியேறுங்க என்று சொல்றான். அந்த நேரத்தில் அபூதஹதாவுடைய சின்ன பிள்ளைகள் ரலியல்லாஹு அன்ஹு ஈச்ச மரத்தை வாய்க்குள்ள போட்டு திடீரென்று போய் அந்த பிள்ளையை பிடிச்சி விரலை விட்டு துப்புமாங்க. இந்த தோட்டத்தை இதில் உள்ள அனைத்தையும் நாம் அல்லாஹ்வுக்காக கொடுத்து விட்டோம், இனி நமக்கு இது சொந்தமில்லை. அப்படியே அந்த குடும்பம் என்ன செய்யறது? அந்த தோட்டத்தை விட்டு வெளியே வர்றாங்க. ரசூல் அதை பார்த்து போட்டு இந்த நிகழ்ச்சியை கேட்டதுக்கு பின்னால சொல்றாங்க, கம்மின் எதிக்கன் ரதாஹின் ஃபில் ஜன்னா. அபூ தஹதாவுக்காக வேண்டிய அல்லாஹ் சொர்க்கத்தில் எத்தனையோ பேரிச்ச அமையும், அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த ஒரு குடும்பமாக நிச்சயம் அது மாறும். இதைத்தான் மார்க்கம் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது. எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நமது குடும்ப வாழ்க்கை இறைவனுடைய அருள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நாம் மதித்து வாழுகின்ற போது நிச்சயமாக அதனுடைய பலாபலனை உலக ஏற்படும். நமது பிள்ளைகள் எப்பொழுதும் நமக்கு ஒரு கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக நிச்சயம் மாறும். அதுக்கு முக்கியமாக இஸ்லாத்தின் கடமைகள் நமது குடும்பத்திலே இருந்து நாம் உருவாக்க வேண்டும். தொழுகை, குர்ஆன் ஓதுதல்.